பிளாங்க் மாறிலி h, வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் c, நியூட்டனின் புவியீர்ப்பு மாறிலி G ஆகியவை அடிப்படை மாறிலிகளால் ஆனால் பின்வருவற்றில் எது நீளத்திற்கான பரிமாணங்களை பெற்றிருக்கும்? இப்போ இதற்கான பரிமாண வாய்ப்பாடுகள் தெரிஞ்சிருக்கணும். பரிமாண வாய்ப்பாடுகளை வந்து நம்ம நீளத்தின் பரிமாணத்தோடு ஒப்பிடும் பொழுது உங்களுக்கு கடைசியாக கிடைக்கக்கூடியது தான் அந்த சமன்பாடு. இதில் பார்த்தீங்கன்னா நீளங்கிறது எல்லுன்னு எடுத்திருக்கோம். இது வந்து பிளாங்க் மாறிலி ஹெச், அதே மாதிரி ஒளியின் திசைவேகம் சி, ஸ்மால் சி, அதே மாதிரி நியூட்டன் ஈர்ப்பியல் மாறிலி ஜி, இவற்றை பொறுத்த முடியும் எடுத்துக்கிட்டு அதுக்கான பரிமாணங்கள் வந்து ஹெச்சுக்கு வந்து பி, சிக்கு வந்து கியூ, அதே மாதிரி ஜிக்கு வந்து ஆர்னு எடுத்திருக்கோம். அப்போ ஒரு மாறிலியை வந்து ஒரு சமன்பாடை மாற்றும் பொழுது கேங்கிற உங்களுக்கு வந்து மாறிலி சேர்ப்போம். அப்போ L equal to K HP H power P C power Q and G power R சமன்பாடு ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ இருபுறமும் பரிமாண சமன்பாடு வந்து பிரதியிடணும். இப்போ எல்லுக்கு வந்து எல் மட்டும் இல்லாமல் எம்மு டி அந்த பரிமாணங்கள் இல்லைனாலும் அதை காட்டணும் நம்ம. அப்போ தான் கம்பேர் பண்ண முடியும். இப்போ எம் பவர் 0, இது எல் பவர் 1ங்கிறது தான் எல், டி பவர் 0. அதேமாதிரி கேக்கு வந்து இது உங்களுக்கு பரிமாணம் இல்லாத மாறிலி அது, அதனால் பரிமாணம் பிரதியிட்டு கிடையாது. அதுமாதிரி ஹெச் பிளாங்க் மாறிலி ML square T power -1, இது பரிமாணம் பவர் பி. அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு C LT power -1, அதுக்கு கியூ பவர் கியூ, அதே மாதிரி M power -1 L cube T power -2 whole power R. இந்த பியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். பி கியூ ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இதெல்லாம் எம்எல்லாம் ஒரு பக்கமும் எல்லாம் ஒரு பக்கமும் எடுத்து ஒப்பிட போகிறோம் இப்போ, சரியா? அப்போ இங்கே வந்து என்னென்னா எம் பவர் பி வரும் எம்முக்கு. இங்கே என்னது, இங்கே -1 into R minus R வரும். நம்ம எல்லுக்கு வந்து இங்கே 2பின்னு வரும், இங்கே ப்ளஸ் கியூ வரும், இங்கே வந்து ப்ளஸ் 3R வரும். ஓகேவா? அடுத்தது வந்து என்னென்னா டீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் பி வரும், இங்கே மைனஸ் கியூ வரும், இங்கே வந்து -2 வரும். இப்போ இது வந்து அந்த பிரின்சிபல் ஆஃப் ஹோமோஜினிட்டி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதன்படி, அதாவது அந்த என்ன பரிமாண முறை தத்துவத்தின்படி, நெறிமுறை தத்துவத்தின்படி உங்களுக்கு என்னென்னா வலது பக்கம் உள்ள பரிமாணத்தின் மதிப்பான இடது பக்கம் உள்ள பரிமாணத்தின் மதிப்புக்கு சமமாக இருக்கும். அதாவது எம் பவர் 0 வந்து p power minus p minus ஆருக்கு சமமாக இருக்கும். அதாவது p minus r equal 0 சமன்பாடு எடுத்திருக்கோம். அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு எல்லுக்கு வந்து இந்த 2p plus q plus 3r, அது இந்த பக்கம் என்னது எல்லுக்கு வந்து 1, இங்கே வந்து இதுக்கு வந்து பவர் வந்து 2p plus q plus 3 ஆர்னு வருது பாருங்க அது. அதேமாதிரி ஆருக்கு வந்து அந்த டீக்கு வந்து என்னென்னா இங்கே இடது பக்கம் வந்து 0 இருக்குது, வலது பக்கம் என்னென்னா அங்கே minus p minus q minus 2 ஆர்னு வருது.
அப்போ பி ஈக்குவல் என்னது இங்கே ஆர்னு வந்துடும். இப்போ பி ஈக்குவல் ஆர் இங்கே பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு கியூ மதிப்பு வரும்ல அது. அது மாதிரி இந்த பியில் இங்கே ஆரையும் கியூவில் வர்றதையும் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மூணு சமன்பாடு தீர்க்கும் பொழுது பி ஆர் ரெண்டுமே என்னது 1/2 வரும். கியூ வந்து -3/2 வரும். அப்போ இதில் பிரதியிடும் சமன்பாடு உங்களுக்கு ஒன்றில் பிரதியிடும்போது கே வந்து என்னது இங்கே 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஹெச் பவர் என்னது உங்களுக்கு 1/2, h power 1/2. அதே மாதிரினா உங்களுக்கு ஆர் ஒன் உங்களுக்கு வந்து 1/2ங்கிறதால சிக்கு கியூ வந்து என்னது -3/2, ஜிக்கு வந்து 1/2. அப்போ ஹெச் ஜி மேலே வரும். ஓகேவா? 1 பவர் 1/2 வந்து ரூட்டு ஸ்கொயர் ரூட். அப்போ ஹெச் ஜி டிவைட் பை உங்களுக்கு மைனஸ் உள்ளதில் டிவைடில் வரும், மைனஸுங்கிறதால டிவைட் வருது. அதே மாதிரி க்யூப் ரூட் இது, அதாவது என்னென்னா க்யூப் ரூட்டுங்கிறோட 3/2, 3/2 cube root கிடையாது. க்யூப் ரூட்னா 3 தான் வரும், பவர் 3 தான் வரும், ரூட்டு 1/3 வரும். இது வந்து க்யூப் ரூட்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னது இந்த 1 by c power 3/2 தான். இது வந்து சி பவர் -3/2ன்னு இருக்கும். நம்ம அது இதுதான் இது மாதிரி எழுதுகிறோம். சரியா? ஸோ அப்போ இதுதான் சரியான விடை. உங்களுக்கு இதே வந்து என்னென்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கொண்டு போகாமல் வெளியிலேயே இந்த ஹெச்ஜிக்கு மட்டும் ரூட்டு. அப்போ இதுலேயே வந்து என்னென்ன ஆப்ஷன்லேயே வந்து என்னென்னா ஹெச்ஜி மட்டும் ரூட் உள்ளது தான் பார்க்கும். ரூட்டு ஹோல் ரூட்டாக போட்டிருக்காங்க, தவறு இது. ஓகேவா? இது வந்து என்னென்னா உங்களுக்கு இப்படி வரணும், h square of HG by c power 3/2ன்னு வரும். இந்த ஆப்ஷன் தான் சரி. இது ஹோல்.